இந்த வாட்டியும் வேணாமா?
புரியும்.
வாய் மூடு, ஒழுக்கம் கெட்டவன்.
ஒழுக்கத்தை பத்தி நீ பேசுறியாடா?
உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் வேணா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
இந்த ஆண்டியை பார்க்கும்போது காம வெறி பிடிச்ச மொரட்டை ஆண்டி மாதிரி இருக்கு.
என்னடா பேத்தலமா பேசிக்கிட்டு பேத்தலமா?
ஆண்டியை பார்க்க வரவன அந்த கடவுள் தான் இவகிட்ட இருந்து காப்பாத்தணும்.
என்ன இது?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வெங்காயம் வெட்ட சொன்னா இங்க என்னடி போஸ் கொடுக்குற? எத்தனை ஏரியா?
நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஓப்பனா சொல்றேன், விழுந்துட்டேன்.
உங்களை மாதிரி தான் நானும் சின்ன பொண்ணு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது சின்ன பொண்ணு இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய பொண்ணு.
இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிடலாம். நான் உங்களுக்கு துணி வச்சு போடுவேன், காலமிக்கு போடுவேன், சோறாக்கி போடுவேன், எல்லாம் சொல்லி விடுவேன்.
கடவுளே, அர்னால்டு மாதிரி பாடியை குத்தரி சரியா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ
நல்லா பண்ணும். டும் டும். இப்போ பாரு, தூக்கி அடி.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு.
பக்கத்தில் இருக்கிற பிங்க பாருங்க. உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்னனாலும் பண்ணிட்டு போ, நான் பாட்டுக்கு ஃபோனை நோண்டுறேன்னு சொல்லி ஃபோனை நோண்டிட்டு இருக்கு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட்.
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா?
என்னது டாவா?
ஆம்பளையா இருந்தா சுடு, பொம்பளையா இருந்தா சுடாத.
ஓகே, ஆம்பளை மாட்டி இழுக்கிறாங்களே.
சுடுறதெல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் லெஃப்டிக்கு ஒத்தத்துக்கு போடுவாங்க, நீ மட்டும் என்ன உடம்பு ஃபுல்லாக போட்டு வச்சிருக்க?
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சி.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா நிறுத்துற அவனை.
நம்ம தவளுவாய் என்ன பண்றது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, 4 நாளாக பாத்ரூம் போகாம 5வது நாள் பாத்ரூம்ல உட்காந்து நல்லா முக்கு முக்குன்னு முக்குற மாதிரியே இருக்கு நம்ம அண்ணன் பண்றதை பார்க்கும்போது.
ஏங்க, நானும் 2 நாளா பாக்குறேன், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம குழந்தை தானா வளரும்.
அட தீமுன் பச்சடி, நான் தான் ஊராம் புள்ள, என்ன ஊட்டி வளர்த்தா தான் உன் புள்ள நல்லா வளரும்.
ஓ, அந்த பொண்ணு வந்து அவரோட பொண்டாட்டியா? நான் கூட அந்த பொண்ணு வந்து அவரோட தங்கச்சின்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்டா இன்னும் சைல்டு மேரேஜே தடையே பண்ணலையா?
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
அம்மா வந்து முக்கியமான வேலையில் இருக்கும்போது நம்ம கூப்பிட்டா இப்படி தான் சத்தம் வரும். எங்கள் வீட்டில் இப்படி தான் நடக்கும்.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்படின்னா எனக்கு நிம்மதியா.
போலீஸ் ஸ்டேஷனுடைய ரெக்கார்டை எடுத்து பாரு.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டுரு.
சென்னை ஆதிட கேசவனா பயம், சென்னைனா நாங்க தான்.
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
இவர் மூஞ்ச நல்லா உத்து பாருங்களேன், அப்படியே மீசை வச்ச குழந்தை மாதிரியே இருக்கு. இவர் மூஞ்செல்லாம் பார்த்து குழந்தை கூட பயப்படாது. அப்படி இருக்கும்போது சென்னையன்ஸ் எப்படி பயப்படுவாங்க?
இத பாரியா, ஒரு குழந்தை உன்னை பார்த்து பொம்மைன்னு சொல்லுது. யோ, நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசி.
உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இத ஓ ஆண்டவனால கூட மாத்த முடியாது.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
உங்க அப்பால கூட உன்னை காப்பாத்த முடியாது, அவ்வளவுதான், சோழி முடிஞ்சு.
அவங்க நெத்திய பாருங்க, குங்குமம் இருக்கு. அப்புறம் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு இப்படிப்பட்ட reels எல்லாம் பண்றாங்க. இவங்க ஹஸ்பண்ட் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா? ஏ பாட ரெடியா? சீக்கிரம்.
பெண்ணே உனது மெல்லிடை பார்த்து.
இது தெரியாம போச்சு.
அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன், ஆஹா அவனே வல்லனடி.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இது வந்து கமெண்ட்ஸ் மாதிரி தெரியல, ஏதோ ரசிச்சு எழுதியிருக்கிறானுங்க எவனோ.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மெல்லிடை பார்த்தேன் கஞ்சனடி, கரெக்டா தான் பேசியிருக்காங்க. சற்றே நிமிர்ந்தேன், இதுக்கும் பிரம்மனுக்கு சம்மந்தம் இல்லை, இது என்னுடைய ஆள் பார்த்த வேலை.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒரே ஒரு பலூன் காமெடி தான் பண்ணா, இப்போ எங்க பார்த்தாலும் இவ வீடியோ தான் இருக்கு.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஷால் மட்டும் போட்டு ஒரு வீடியோ பண்றேன்னு சொன்னீங்களே, ஏமாத்திர மாட்டீங்களா டோலி?
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒண்ணும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும்.
தோழர்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார். போடலாம்.
அமைதி காக்கவும், எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஓகே,
பொறுமை.
காத்திருப்போம்.
அந்த ஆங்கர் அந்த பொண்ணை தனியாக கூட்டு போய் பார்த்துருப்பான ஒரு வேளை. ஏன்னா அந்த ஆங்கர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ஓப்பனாகவே கேட்கான். ஒரு வேளை பார்த்தாலும் பார்த்துருப்பான்.
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ இருக்குமோ.
ஒரே ஒரு ஃபியர் ஆனாலே நம்ம ஊரில் உள்ள பசங்க எல்லாரும் அங்கே தான் வந்து நின்று பார்த்துட்டு இருப்பானுங்க. இப்போ ஊரில் உள்ள ஃபியர் எல்லாம் சேர்ந்து அதில் தான் ஆடிட்டு இருக்கு. எவனுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோ தெரில.
அவன் மட்டும் எப்படி பாக்குறான்? ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? அவனா நீ?
கயிறு கட்டி விட்டவன் எவனோ?
மூணு பேரையும் பார்க்கும்போது ஆள்லாம் பல்காக இருக்கானுங்க, பாடி ஃபில்டர் மாதிரி இருக்கானுங்க. ஆனால் இப்படி வானவில் கான்செப்ட் எடுத்து reels பண்ணுறானுங்க பாருங்க. அவனுங்க ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது வானவில் மாதிரி தான் இருக்குது.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
என்ன வண்டி ஓட்ட போறியா? ரொம்ப நாள் ஆச்சு என் வண்டி ஓட்டி.
Women. Women.
தூக்கு. அது கிளச், அது பிரேக் இல்லை.
Women.
இதுவே தெரியாம நீ என்னத்த வண்டி ஓட்டி கேட்க போற, எனக்கு புரியல. அப்பா.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
ஆமா, ஆல்ரெடி ஓட்டி சொல்லி கொடுத்துருக்கேன் உனக்கு.
Women.
Scooty கொடுத்தாலே கீழே போட்டு மலத்துவாளுங்க. இதில் பைக்கு வேற நல்லா மேலே ஏறி உட்காராம தள்ளி இருந்து வீடியோ எடுக்காரு. நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. கண்டிப்பாக வேலைக்கு பைக் ஓட்ட தெரியாது, கீழே போட்டு மலத்திடுவான்னு தள்ளி விழுந்து வீடியோ எடுக்காரு. நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு புடக்கிறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.